இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா ரெண்டு விதமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கல், செகண்ட் வந்து pre chart and post market analysis. So இப்போ இந்த சைக்காலஜிக்கல் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது எதனால் க்ரியேட் பண்ணிக்கிட்டாங்க, அதாவது ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது எதுக்கு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான். ஓகேங்களா? ஸோ கம்பெனிக்கு தேவையான ஃபண்ட் அப்படிங்கிற ரைஸ் பண்ணணும், அதுக்கு எஃப்ஐ டிஐஏ ரீட்டைலர்ஸ்லேருந்து அமௌண்ட் வாங்கிட்டு அவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நம்மளாம் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? இப்போ இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஹெட்ஜிங்கில் இருக்குது, செல்லிங்கில் இருக்குது, அது போக ஆப்ஷன் பையிங்க்கு மேத்தமெட்டிக்ஸ் பேஸ்டு இருக்குது, டெக்னிக்கல் பேஸ்டு இருக்குது, ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போது டெக்னிக்கல் அப்படிங்கிறத நம்ம எப்போ கற்றுக்கிடணும், ஏன் கற்றுக்கிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா டெக்னிக்கல்ங்கிறது தேவை கிடையாது. இது என்னுடைய ஒரு கருத்து. மேக்ஸ் பேஸ்டு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சாலே போதுமானது. ஓகேங்களா? ஃபுல் டெக்னிக்கல் நாலேஜ் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது கிடையாது ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு. ஆனால் ஆப்ஷன் ட்ரேடிங் வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஷேர் மார்க்கெட்டில் investment, swing trading, positional trading, equity intraday trading இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் இன்ட்ராடேவோ பொசிஷனோ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் வந்துருக்கணும். இது யாருமே பண்ணாமல் டேரெக்டாக ஆப்ஷன் ட்ரேடிங் வந்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் என்னங்கிறத போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணணும். அப்போ தான் ஆழம் தெரியும். ஆழம் தெரியாமல் காலை விடாதேன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போது டெக்னிக்கல் அனலைசிஸ் படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னங்க படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது பேசிக்கான ப்ரைஸ் ஆக்ஷன் தான். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறதும் கேண்டில் ஸ்டிக்கோட பேட்டர்ன் வேறு வேறு, நிறைய பேர் அதை குழப்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹேமரில் ஆரம்பிக்கிறது சிங்கிள் டைப் ஆஃப் கேண்டில்ஸ். இதுவே எனக்கு என்ன ஆகும், மார்னிங் ஸ்டார் ஈவினிங் ஸ்டாரில் முடிகிறது 3 type of candle stick. Engulfing up ஹராமின்னு வர்றது 2 டைப் ஆஃப் கேண்டில் ஸ்டிக். அப்போது candle stick, candle stick reversal pattern இதெல்லாம் ஃபஸ்ட் நீங்கள் படிக்கணும். இது படித்ததுக்கப்புறம் ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படிங்கிற இமேஜினரி ஒன்றா நீங்கள் படிக்கணும் அவசியமே கிடையாதுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்னா, டைரக்ஷனாக நீங்கள் மார்க்கெட்டை வந்து அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டவ் தேரின்னு சொல்லக்கூடிய ட்ரெண்ட் ஐடென்டிஃபிகேஷன் நீங்கள் படிக்கணும்.
டவ் தியரி ட்ரெண்ட் ஐடென்டிஃபிகேஷன் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்மளோட யூடியூப்பில் பழைய வீடியோ ஒன்று இருக்கும் டவ் தியரி, அதை போய் பார்த்தாலும் ஓகே தான். இல்லை ரீசெண்ட் டேஸில் போட்ட மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் பார்த்தாலும் ஓகே தான். ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுத்துருக்கோம், பெய்டு காசு இதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் ஃபிபனாச்சியோட ரீட்ரேஸ்மெண்ட், ட்ரெண்ட் பேஸ்டு எக்ஸ்டென்ஷன், இந்த ரெண்டுமே நீங்கள் படிக்கணும். ஃபிபனாச்சி நம்மளோட யூடியூப்லேயே வீடியோ இருக்குது, ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அது போக இந்த மந்த் எண்டில் நம்ம கண்டிப்பாக அதுக்கான ஒரு வீடியோ கொடுப்போம் ஃபிபனாச்சி பற்றி. ஓகேங்களா? ஸோ இது படித்தாலே போதுமானது. கேண்டில்ஸோட reversal pattern, trend identification, Dow theory or structure mapping, then ஃபிபனாச்சியில் trend based Fibonacci, Fibonacci retracement. ஓகேங்களா? இது ஒரு விதமான டெக்னிக்கல் அனலைசஸ். இன்னும் இன்டெப்த்தாக நீங்கள் போய் படிக்க போகிறீங்க, இன்ஸ்டியூஷன் லெவலில் ட்ரேட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, இன்ஸ்டியூஷனோட என்ட்ரி பண்ண நீங்கள் என்ட்ரி எடுக்க போகிறீங்க, இதெல்லாம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எஸ்எம்சி சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட் அப்படிங்கிறத படித்தாலும் ஓகே தான். இல்லை நிறைய பேர் யூடியூப்பில் போட்டிருக்காங்க, அதை பார்த்து நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணாலும் ஓகே தான். அதில் பெருசாக என்ன போகுது அப்படின்னா ட்ரெண்டு, ரெண்டாவது சப்ளை அண்ட் டிமாண்டு, லிக்விடிட்டி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸாக சில விஷயங்கள் வரும். இவ்வளோ தான். ரிவர்சல் பேட்டர்ன், அதாவது மார்க்கெட் மேலே போய்கிட்டு இருக்கும்போது கீழே போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியும், கீழே போய்கிட்டு இருக்கும்போது மேலே போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னா இது வந்து ரிவர்சல் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? அதுதான் ஹார்மோனிக் பேட்டர்ன். இதுவும் one type of technical analysis தான், ஹார்மோனிக் பேட்டர்ன்ஸ். இது போக எலியாட் வேவ் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், அதெல்லாம் விட்டுடலாம். ஈஸியாக படிக்கணும். வித்தின் 2 or 3 மந்த்தில் நான் வந்து ஒரு டெக்னிக்கல் அனலைசிஸ் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா இதை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கேண்டில்ஸ்டிக்கோட ரிவர்சல் பேட்டர்ன், டவ் தியரியில் trend identification, Fibonacci, Fibonacci extension, SMC எடுத்துனா trend, supply, demand, liquidity, then advance change of character, SMS, stop hunt, flip, inducement, buy sell setup நிறையா இருக்குது, liquidity pool, liquid range, injection, இது மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கலாம். ஹார்மோனிக் அப்படி போயிட்டிங்கன்னா ஒரு 12 பேட்டர்ன் இருக்கும். அந்த 12 பேட்டர்ன் மட்டும் படித்தா போதுமானது. ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்கு அப்புறம் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, ஸ்விங் ட்ரேடிங் பண்ண போகிறீங்க, long term, short term, positional இதெல்லாம் பண்ண போகிறீங்க ட்ரேடிங் அப்படின்னா கண்டிப்பாக மினிமம் ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் வேணும். அந்த மினிமம் டெக்னிக்கல் நாலேஜ் கூட பார்த்தீங்கன்னா ஹை அக்யூரஸியாக இருக்கிறது வேணும். இமேஜினரியாக ஒரு கோடை போட்டு இந்த கோட்டுக்கு பிரேக் அவுட் பண்ணிச்சா மேலே, கோட்டுக்கு பிரேக் டவுன் பண்ணிச்சா கீழேங்கிற மாதிரி யோசிக்காமல் லாஜிக் பிஹைண்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயங்கள். ஓகேங்களா? சரி, டெக்னிக்கல் அனாலிசிஸ் சொல்லியாச்சு, அது யாருக்குங்கிறது நான் சொல்லிட்டேன். இப்போ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனுக்கு வருவோம். இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற நேம்லேயே இருக்குது. பட் யாருமே இங்கே ஃபியூச்சர் ட்ரேட் பண்ண மாட்டோம், ஆப்ஷன் தான் வருவோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீமியம் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் பை பண்ணுறதுக்கும் செல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கான காஸ்ட் அப்படிங்கிற ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பையிங் மட்டும் தான் பண்ணுவோம், செல்லிங் போக மாட்டோம். செல்லிங் போனால் என்ன பண்ணுவோம், ஹெட்ஜிங்கோட போவோம் இல்லைங்களா? அதுக்கான காரணம் என்னன்னா அமௌண்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரீசன் தானே. பட் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் ஒரு பிஸ்னஸ், கரெக்டுங்களா? அப்போ இந்த பிஸ்னஸில் முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோங்கிறத பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும்.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுக்குள்ளே தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பிஸ்னஸை ரன் பண்ணணும். இன்வெஸ்ட் அமௌண்ட் காணாமல் போச்சுன்னா பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிட்டு வேறு பிஸ்னஸ்க்கு போயிடணும். சும்மா நம்மகிட்டையும் கையில் காசு இருக்குன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ரீசார்ஜ் ஃபோனுக்கு போடுற மாதிரி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் காசு ஏற்றிட்டே இருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் வழியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பெரிய பெரிய முதலீடுகளுக்கு அது ப்ராஃபிட்டை போய்கிட்டே இருக்கும். அதனால் இந்த பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு வேணும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி நீங்கள் காப்பாற்ற போகிறீங்கிறதுக்கு சைக்காலஜியில் நீங்கள் சில டெசிஷனை மேக் பண்ணி வச்சுக்கணும் முன்னக்கூடியாவே because. ஓகேங்களா? இதுதான் சைக்காலஜிக்கல். இதெல்லாம் ப்ராப்பராக எழுதி வச்சு நீங்கள் எப்படி வந்திருக்கீங்கன்னு உட்காந்து யோசிங்க. யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, நான் லாஸ்ட்டாக கிளாஸோட அப்டேட் கொடுக்குறேன். All silver and gold members. So இன்றைக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்ன அப்படிங்கிறத மார்க்கெட்டில் பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஃப்ரேம் புல்லிஷ் தான் இருக்குது, டவுட்டே கிடையாது. ஓகேங்களா? அட் the same time இந்த 1 ஹவரோடைய லாஸ்ட் ஹை பிரேக் அவுட்டுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு மார்க்கெட் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் இப்போ நம்மளுடைய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி first level retracement, discount price retracement, golden race retracement, universal retracement இருக்குது இல்லையா? நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது மேபி ஒரு கோல்டன் ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வந்துடலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. அது நடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த ஒரு ப்ரீவியஸோட அப்ஸ் ரேலி இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய ரேலி. அதே போல் 695 அப்படிங்கிற ஒரு லெவல்ஸுக்கு கீழே மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருந்தால் அப்படின்னா இது ஃபுல்லாக ஃப்ரீ ஜோன் தான். கிட்டத்தட்ட இந்த பிளேசஸ்லேருந்து இந்த பிளேசஸுக்கு மோர் தென் 350 ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுக்கு கீழே வந்துச்சுன்னா புட்டோட பேனிக் ப்ராபபிலிட்டி நடந்துடும். புட்டோட பேனிக் ப்ராபபிலிட்டி நடந்துச்சுன்னா ஈஸியாக அது கவர் ஆகிடும் வித்தின் 2 டேஸில். சம்டைம்ஸ் வந்து 1 டேஸோட நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு செல்லர்ஸ் வந்து ரெடி ஆகணும். எந்த செல்லர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீக்லி செல்லர்ஸ். ஸோ இப்போ ரெண்டு லைன் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13 அப்படின்னு சொல்லக்கூடிய வீக்லி லெவல்ஸ், தென் போன வாரம் லெவல்ஸ். ஓகேங்களா? இந்த ரெண்டு லெவல்ஸ் அப்படிங்கிறது ஒரு கீ லெவல்ஸ். ஏன் புரியுது கீ லெவல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் மார்க்கெட், அதாவது இது போன வாரத்துக்கு முந்தின வாரம் மார்க்கெட்டில் வந்து more number of put sellers அப்படிங்கிறவங்க மார்க்கெட்டில் செல்லிங்கில் இருந்ததுனால மார்க்கெட் ஃபுல்லாக ஒரு புல் ரேலி கொடுத்துருந்தான். கரெக்டுங்களா? அப்போ அப்படி புல் ரேலி கொடுத்து போகும்போது இந்த 25,700 அப்படிங்கிற ஒரு ரவுண்ட் ஃபிகருக்கு கீழே மார்க்கெட்டை வர விடலை. ஓகேங்களா? அதே போல் போன வாரம் நம்மளுக்கு கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்து கிட்டத்தட்ட 25,800ங்கிற ரேஞ்சஸ் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க க்ளோசிங் பாயிண்ட். ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு 100 பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 25,800, 25,700, இந்த ரேஞ்சஸ் அப்படிங்கிறதா இந்த வாரத்துக்கான மொமெண்டம் ரேஞ்ச். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் புது விஷயமா சொல்கிறோம், நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த ரேஞ்சஸ்க்கு அப்பர் சைடில் இருக்கும்போது மார்க்கெட் வந்து காலோடைய ப்ராஃபிட் புக்கிங்கும், இந்த ரேஞ்சஸுக்கு டவுன் சைடு போகும்போது புட்டோட பேனிக்கும் மாறிடும். Simple logic.
ஓகேங்களா? கண்டிஷன் புரிஞ்சிருச்சா? இந்த வாரத்துக்கு தேவையானதை சொல்லியாச்சா ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில்? ஓகே. இப்போது இன்றைக்கி ப்ராபபிலிட்டிஸ் என்ன? 25,825, 25,800, 25,795. இந்த 3 லெவல்ஸுக்கு அப்பர் சைட் இருந்துச்சுன்னா, கீழ் லெவல்ஸுங்கிறது எல்லாம் கேட்காதீங்க. கீழ் லெவல்ஸ் அப்படிங்கிறது சப்ளை டிமாண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் ஒரு ட்ரா பண்ணுறேன். ஒரு ஜோன் இருக்குது, இந்த ஜோனில் இப்படி மார்க்கெட் ட்ரேடிங் ஆயிருக்கும். இந்த ஜோனில் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். 50% சம்டைம்ஸ் ரிவர்சல் ஆகிட்டு போயிருக்கும், சம்டைம்ஸ் வந்து டெப்த்தில் வந்து ரிவர்சல் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதாவது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லையும் அசம்ஷன்லையும் ஒரு லைன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சொன்னாலும் புரியாது. ஓகேவா? அதனால் அதை கேட்காதீங்க, ஜஸ்ட்டு அனுபவிங்க, ஆராயாதீங்க. சிம்பிளாக சொல்லிட்டேன். அப்போது இதுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 25,925ங்கிறது ஃபஸ்ட்டு டார்கெட் ஆகும், ஒரு 100 பாயிண்ட். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா 25,065 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிஷன் புரிஞ்சிச்சுங்களா? 925 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும், செகண்ட் இந்த டார்கெட் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? அப்புறம் ஓப்பனிங்கில் 925 ஓப்பன் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும். ஏன்னா அங்கிறது இப்படி மறுபடியும் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பாயிரும். அது ப்ராப்பராக நீங்கள் பார்த்தா ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே இந்த லெவல்ஸ்க்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வரைக்கும் போகும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் தான், புட்டோட ப்ராஃபிட் புக்கிங் தான். இதுக்கு கீழே போச்சுன்னா அது புட்டோட பேனிக்காக மாறும். ஓகேங்களா? ஸோ இப்போ காலோட profit booking, put profit booking, then put panic. இதுதான் ஸ்பாட்டோட லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இப்போ நம்மளுடைய ஸ்னைப்பர் வச்சு நம்ம ட்ரேட் பண்ணலாம். So as per sniper view இப்படி பார்க்கும்போது மார்க்கெட் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ், கீ லெவல்ஸ், ATM strike ப்ரைஸுக்குலாம் மேலே இருக்கும்போது புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க close to sniper travel, sniper sorry தப்பாக போட்டாச்சு, ஸ்னைப்பர் கீழே இருக்குது. ஓகே, ஸோ அந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா? ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்லேருந்து ஸ்னைப்பர் ட்ராவலில் இங்கே எனக்கு ப்ராஃபிட் புக்கிங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அப்போ ஸ்னைப்பர் டு க்ளோஸ் ட்ராவல் அப்படிங்கிறது மோர் தென் 30+ பாயிண்ட்ஸ் இருக்கணும். எஸ், எல்லாமே 30+ பாயிண்ட்ஸ் இருக்குது, don't worry about it. அப்போது இந்த டவுன்ஃபாலுக்காக இவன் மேலே போகும்போது ப்ரீவியஸ் டே க்ளோஸ்லேருந்து கண்டிப்பாக ஹை பாயிண்ட் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அதாவது ரெண்டுமே சொல்கிறேன், க்ளோஸ் டு இது போகும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் டு ஹை point போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரெண்டு சினாரியுமே சொல்கிறேன். அப்போது கீ லெவல்ஸ், க்ளோசிங் பாயிண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே மாதிரி இருந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் 88லேருந்து கீழே வரும்போது 54 வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. அந்த சுச்சுவேஷன் என்ன பண்ண அழகாக ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் யூஸ் பண்ண முடியும். ஸோ 64 அப்படிங்கிறது என்ட்ரி பாயிண்ட்டை நீங்கள் மீன் பண்ணிக்கிட்டால் கூட 8100 அப்படிங்கிறது தாராளமாக போக வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இதோட லாஜிக். 169 போகணும் அப்படின்னா ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பிலோ இருக்கும்போது 100 அபோவ் இருந்துச்சுன்னா 121, 144, 169 அப்படிங்கிற ஃபுல் டார்கெட் அடிக்க வாய்ப்பு இருக்கும். கால் சைடில் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ மார்க்கெட் இதுக்கு மேலே இருக்கும்போது previous close ATM strike price மேலே இருக்கும்போது இந்த ஸ்னைப்பர் நடந்துச்சுன்னா முதல் ஒரு 2 ஸ்கொயர் நம்பர் டார்கெட்டும், ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பிலோ இருக்கும்போது 100 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கு அப்பர் சைடில் ஸ்கொயர் நம்பருக்கு அப்பர் சைடில் இருக்கும்போது ஃபர்தராக இருக்கக்கூடிய 3 ஸ்கொயர் நம்பர் போக வாய்ப்பு இருக்கும். நான் எப்பவுமே சொல்லக்கூடியது ஏபிசி பிடிங்க. ஏபிசி நிறையா நினச்சிக்கிட்டீங்க, ஹார்மோனிக்கோட 4 பாயிண்ட் பேட்டர்ன் நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. ஈவன் எலியாட் வேவோடைய சினாரியுமே உங்களுக்கு ஏபிசி தான். ஓகேங்களா? 0 ABC. ஓகேங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய டவு தியரி படி ரீட்ரேஸ்மெண்ட் நடந்துட்டு திரும்ப ரேலி ஸ்டார்ட் ஆகிறது ஏபிசி தான் சொல்லுவோம். அதனால் ஹார்மோனிக் நிறையா நினச்சிக்கிட்டீங்க. ஆக்சுவலாக அது ஹார்மோனிக் கிடையாது. ஹார்மோனிக் 1962 கண்டுபிடிச்சாங்க, டவு தியரி 1800 கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட வேண்டாம். இப்போ மார்க்கெட் வந்து கீழே போக போகுது அப்படின்னா அப்படியே ஆப்போசைடு இவன் க்ளோஸ் ஸ்னைப்பர் வரும்போது இவன் க்ளோஸுக்கு அப்பர் சைடில் இருந்தாலே 100ங்கிற டார்கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 49லேருந்து எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு? 69, 81, 100 3 ஸ்கொயர் இருக்குது. அதாவது அவனோட ஹை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் மார்க்கெட்டில். ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த க்ளோஸ்க்கு அப்போ போகணும் 12 o'clock 12:30 வரைக்கும். அதுக்கப்புறம் கண்டிஷன் மாறும். ஓகேங்களா? Thank you. கண்டிப்பாக ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டுப்பீங்க நம்புகிறேன். இந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ்லேருந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம்ல, இந்த லெவல்ஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா கால் செலர்ஸோட ப்ராஃபிட் புக்கிங் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோமா? ஓகே. ஸோ அது ஏன் 26,000க்கு மேலே போக முடியாமல் திரும்பிருச்சு? 65 பாயிண்ட் பெண்டிங்கில் இருக்குல்ல. ரெண்டாவது, இந்த பிளேசஸ் கீழே மார்க்கெட் போகவே இல்லையே, இதுக்கான ரீசன் என்ன? கொஞ்சம் ப்ரீசார்ட் அனலைசிஸில் வந்து ரிவர்ஸில் போய் பாருங்கள். காலையில் சொல்லியிருந்தோம் 825லேருந்து 925ன்னு ஒரு லெவல் சொல்லியிருந்தோமா? எந்த அளவுக்கு இந்த லெவல்ஸ் மார்க்கெட்டை இன்னைக்கு ரூல் பண்ணியிருக்கு? அப்போது எதனால் இந்த லெவல்ஸுக்கு கீழே இன்றைக்கி மார்க்கெட் வர முடியலங்கிற கண்டிஷன் புரிஞ்சிருச்சு எல்லாத்துக்குமே? சிம்பிளாக புரிஞ்சுங்களா? திரும்பியும் அப்போ இது எப்படி கொண்டு வந்தீங்கன்னு கேட்பீங்க. கீ லெவல்ஸ் தானே, இது எப்படி கொண்டு வந்தீங்கன்னா சிம்பிள். இது ப்ரீவியஸ் டேயில் இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டேஷன் ஏரியா, கரெக்டுங்களா? இங்கே தான் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், 795ன்னு ஒரு கீ லெவல்ஸ் கொடுத்துருந்தோமா? அதுக்கு மேலே தானே என்ன திருந்தது. அதே போல் இந்த பேஸோட அப்பர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 925. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் கொடுக்கக்கூடிய கீ லெவல்ஸ் அப்படிங்கிறது பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ளை டிமாண்டில் இருந்து தான் வருது. பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா லெவல்ஸ் ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பெருசாக பார்த்து யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட வேண்டாம். ஜஸ்ட் இந்த லெவலை யூஸ் பண்ணுங்கள், ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், கிடைக்காது. ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. ஓகேங்களா? ஸோ அப்போது இன்றைக்கி வந்து மார்க்கெட் 925லேருந்து இவங்க தூரம் போயிருக்கணும், ஏன் போகலை? ரெண்டாவது, இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்னைப்பரில் கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே இன்டெப்த்தாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு என்ன பண்ணிட்டான்னா மார்க்கெட் நம்மளுடைய ஸ்னைப்பர் பாயிண்ட்டை பிரேக் டவுன் பண்ணிட்டான். ஸ்னைப்பர் பாயிண்ட் அழகாக பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க. ஒன் ஸ்னைப்பர் பாயிண்ட் பிரேக் down பண்ணிட்டா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், 100 ரூபாய்க்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ 15 மினிட்ஸ்க்கு மேலே எனக்கு மார்க்கெட்டுங்கிறது 100க்கு மேலே போயிட்டான். ஸோ 100க்கு மேலே மார்க்கெட் போயிட்டான் அப்படின்னா காலையில் சொன்னதான் 121, 144, 169 முடிஞ்சா?
சிம்பிளாக முடிஞ்சா மார்க்கெட்டில், அவ்வளோதான். பட் இதில் ட்ரேடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருந்துச்சு, அப்புறம் பை நம்மளால் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேண்டில்ஸ்டிக்கை பார்த்து டெம்ப் ஆகி எடுக்கக்கூடிய ட்ரேடருக்கு இது ட்ரேடிங் தான். பட் நான் ஏபிசியோட ரிவர்சல் வந்தால் தான் ட்ரேட் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கான ட்ரேடு கிடையாது. அப்போ ட்ரேடை மிஸ் பண்ணட்டுமா? Yes. Beginners also experience person ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ட்ரேட் கிடையாது. 169 டார்கெட் முடிஞ்சு போச்சு. 169 டார்கெட் முடிஞ்சு போச்சு. அதனால் மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகல, சிம்பிள். ஸோ அது மட்டும் தானா? 169 மேலெலாம் போயிருக்கு, ஏன் அப்போ ஃபர்தராக போகலை அப்படின்னா டே சார்ட் சேஞ்ச் பண்ணுவோம். ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு செல்லர்ஸோடைய பாயிண்ட்ஸை மார்க் பண்ணுறோம். இதெல்லாமே என்னது? ப்ரீவியஸோட செல்லர்ஸோட பாயிண்ட்ஸ். இப்போ 5 மினிட் சேஞ்ச் பண்ணி பார்க்குறோம். 194, 199 அப்படிங்கிறது செல்லர்ஸ்க்கான என்ட்ரிஸ். அது வீக்லி செல்லர்ஸாக இருக்கலாம், வீக்லி பொசிஷன் செல்லர்ஸாக இருக்கலாம், இல்லை மந்த்துக்கான செல்லர்ஸாக இருக்கலாம். அப்போது அக்டோபர் மந்த்லி எக்ஸ்பீரியில் யாரெல்லாம் அந்த 199, 194 இடத்துல செல் பண்ணி வச்சுருந்தாங்களோ அந்த இன்ஸ்டியூஷனோட பாயிண்ட்ஸ் தான் அது. அப்போ அதுக்கு மேலே ஃபர்தராக போனாதான் அப்பு, போக முடியல. அப்போ போக முடியலல்ல, அப்போ நான் ஆப்ஷனில் போய் பை பண்ணலாமா, புட் ஆப்ஷனை போய் பை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி? இதுக்கு மேலே போக முடியல, அப்போ இங்கேருந்து மார்க்கெட் திரும்பணும் அப்படின்னா ஏபிசி நடக்கணும். இல்லைன்னா அடுத்தடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் போய் நீங்கள் செக் பண்ணி பார்ப்பீங்க. இந்த ரெண்டுமே உங்களுக்கான ப்ராப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சால்தான் இங்கேருந்து பை, இல்லைனா கிடையாது. அது போக 120, 925ங்கிற லெவல்ஸும் நம்மளுக்கு கீ லெவல்ஸாக கொடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம காலையிலே சொல்லியாச்சு, மார்க்கெட் ரெண்டு ஆல் டைம் ஃப்ரேமில் புல்லிஷ் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அதனால் அந்த வீடியோ ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வந்து தெளிவாக பார்த்தவங்களுக்கு இந்த ஒரு மூமெண்ட்டும் பெருசாக வியப்புத்தக்க மூமெண்ட் கிடையாது இல்லையா? மேபி புதுசாக அன்றைக்கி யாரெல்லாம் யூடியூப் சேனலில் பார்க்குறாங்களோ நம்மளோட சேனலை, அவங்களுக்கு தெரியும், ஓ பாரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு காலையிலே தெரியும் இந்த ரேஞ்சு அப்படிங்கிறது நம்மளுக்கான ரேஞ்சஸ் இடையில பிட்வீனில் 25,925 லெவல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. இன்கேஸ் 925 லெவல்ஸுக்கு கீழே நீங்கள் மார்க்கெட் இருந்துச்சுன்னா திரும்ப இந்த இடத்த வந்து டேப் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? லாஜிக் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ கிளாஸ்க்கான அப்டேட் வந்துடலாம். ஸோ கிளாஸ் அப்டேட் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஹெச்எல்சி மென்டர்ஷிப் அட்டன் பண்ணால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்மளோட யூடியூப்பில் ஸ்னைப்பரை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வேறு எந்த சேனலில் போய் ஜம்ப் பண்ணாமல் இதை பேக் டெஸ்ட் எடுக்கிறவங்க கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் ஸ்னைப்பர் தியரியை மினிமம் 2 மந்த் பார்த்தாலே போதுமானது. நீங்கள் அதை ஓனாக உட்காந்து அனலைஸ் பண்ணாலே தெரிஞ்சிடும். டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு வந்து ஒரு மெண்டர் வேணும், எனக்கான ஒரு வழிகாட்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹைலி லேர்னிங் கான்செப்ட் சொல்லக்கூடிய ஹெச்எல்சி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஹைலி லேர்னிங் கான்செப்ட் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு மென்டர்ஷிப் தான்.
ஓகேங்களா? இதில் நிறைய அக்யூரசி எப்படி இருக்கும் அப்படிலாம் கேட்டிங்கன்னா அதுதான் 2 மாதம் பாருங்கன்னு சொல்கிறது. 2 மாதம் இந்த யூடியூப்பில் நீங்கள் கரெக்டாக பார்க்குறீங்க, டெமோ இது எல்லாமே டெமோ வீடியோ தான். ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்லாம் கொடுக்கும்போது எல்லாமே டெமோ வீடியோ தான். இந்த டெமோ வீடியோ எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக சக்ஸஸ் ஆகுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். ரெண்டாவது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபீட்பேக் டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த ஃபீட்பேக்லாம் நான் சும்மா காசு கொடுத்தா வந்திருக்கோம், அவங்களுடைய ரியாலிட்டியே சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி வரக்கூடிய பேட்ஸ் தான் அது எல்லாமே. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு மென்டார்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாமா பண்ணக்கூடாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். நவம்பர் 10 அப்படிங்கிற நம்மளுடைய மென்டார்ஷிப் ஸ்டார்ட் ஆகும். நவம்பர் 9 அப்படிங்கிற லாஸ்ட் டேட் ஃபார் மென்டார்ஷிப். ஓகேங்களா? இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிறதும், கிளாஸஸ் எவ்வளோ நாள் நடக்கும், இந்த கிளாஸுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும், எந்த டைமில் கான்டாக்ட் பண்ணணும், என்ன டேட்டில் கான்டாக்ட் பண்ணணும் எல்லாமே நமக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சேனலோடைய டிஸ்கிரிப்ஷனில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே இந்த யூடியூப்பில் இந்த டெலகிராமோட லிங்க் கொடுத்துருப்போம், நீங்கள் அழகாக ஜாயின் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டோட அப்டேட்டும் இதில் நம்மளுக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, கிளாஸஸ் வரவங்க ட்ரேட் பண்ணணுங்கிற மோட்டிவில் வரதை விட லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவில் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துமே நம்மளுடைய கிளாஸஸ் நடக்க தான் செய்யும். வெறும் கிளாஸஸ் மட்டும் எடுக்க மாட்டோம். கிட்டத்தட்ட 36 வீடியோ இந்த இடத்துல கொடுத்து வச்சுருக்கோம். 36 வீடியோ ஒரு கிளாஸஸில் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ விஷயங்கள் பேசியிருப்போம், என்ன மாதிரி கண்டென்ட்லாம் அங்கே இருந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் லேர்னிங் வேணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வரணும். ரெண்டாவது கிளாஸஸ் அப்படிங்கிறது 3 வீக்ஸ் இருக்கும், அதில் நோ ட்ரேடு தான் நீங்கள் இருக்கணும். After class 1 month no trade தான். இதுதான் நம்மளோட சைக்காலஜிக்கல் ரூலே. நீங்கள் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, ட்ரேடில் எனக்கு வேறு கான்செப்டில் நல்லா சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரங்கிற கட்டாயம் கிடையாது. ஓகேங்களா? Thank you.